mutton ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த மட்டன் ஷமி கபாபை ட்ரை பண்ணியே ஆகணும். குக்கரில் போன்லெஸ் mutton, ஊற வச்ச கடலைப்பருப்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், காஷ்மீரி மிளகாய், ஷாஹி ஜீரா, பட்டை, ஏலக்காய், மிளகு, கிராம்பு, ஜாவித்ரி, பிரியாணி இலை, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தண்ணி ஊற்றி குக்கரை மூடி 4 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. குக்கரை திறந்து தண்ணி வத்துற வரைக்கும் வேக விடுங்க. தண்ணி வத்துனதும் போலுக்கு மாற்றி ஆற விடுங்க. பிரியாணி இலையை எடுத்துட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றி பல்ஸ் மோடில் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். kebab மிக்ஸ்சர் தயாராகிடுச்சு. போலுக்கு மாற்றி கூட நறுக்குன புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், எண்ணெய் சேர்த்து கலந்து விடுங்க. முட்டையை நல்லா பீட் பண்ணி ஆட் பண்ணிட்டு உள்ளங்கையில் எண்ணெயை தடவி கொஞ்சமாக kebab மிக்ஸ்சர் எடுத்து ஈவனாக தட்டுங்க. பேனில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் ரெடி பண்ண பேட்டிஸை மெதுவாக வைங்க. ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விட்டு வேக விடுங்க. ரெண்டு பக்கம் வெந்ததும் நல்லா சூடாக புதினா சட்னி வச்சு சர்வ் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.